வணக்கம். டாலர் சிட்டி மக்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் Tirupur வால்ரஸ்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறமும் பொங்கலுக்கு அப்புறமும் திருப்பூருடைய நிலைமை வந்து முற்றிலும் நிறையா மாற்றங்கள் அடைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் என்ன உங்களோட இது மூலமாக அந்த டாலர் சிட்டி மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில் செய்ய விரும்பக்கூடியவங்க, இல்லை தொழில் முனைவோராக விரும்பக்கூடியவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, ஆனால் திறமை உள்ளவர்கள், திறமையை வளர்த்துக்கொள்ள விரும்பக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் இதை கூர்ந்து கவனிங்க. கவனிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் இதை வந்து ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். என்ன சொல்கிறோம்னா, இப்போ வந்து தொழில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. வேலைக்கு பொதுவாக திருப்பூரில் ஆட்களே இப்போ கிடைக்கிறது இல்லை. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி திருப்பூருக்கு வந்து இப்போ என்னென்னா, அவங்க சில இடங்களில் தங்குற இடம் அரேஞ்ச் பண்ணுறாங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் ஒரு 4-5 பேர் வந்து தனியாக ஒரு ரூம் எடுத்து கூட தங்கி நீங்கள் நிறையா கம்பெனிகளுக்கு வேலைக்கு போகலாம். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீடமாகவும் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல போய் அங்கேயே தங்கி அங்கேயே இருக்கிறத விட வெளியே தங்கி கூட நீங்கள் போய் உங்களோட தொழிலை ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் திறமையானவர்கள் உடனடியாக நீங்கள் திருப்பூருக்கு வரலாம். ஏன்னா திருப்பூருக்கு வந்து இப்போ ஆள் ரொம்ப பற்றாக்குறைவாக இருக்குது. வட இந்தியாவில் உள்ள நம்ம மக்களை வச்சு தான் இப்போ இங்கே தொழில் நடந்துக்கிட்டே இருக்குது. தமிழ் ஆட்களோ தமிழை நம்ம சுற்றி உள்ளவங்களோ ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் விரைவில் இந்த இப்போ பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு பொங்கல் முடிஞ்சு, இன்னும் ஊர்லேயே இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே வேலைக்கு ஆட்கள் ரொம்ப பற்றாக்குறைவாக இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எங்கள் கம்பெனிலேயே நிறைய ஆட்களுக்கு தேவைப்படுறாங்க. ஹெல்ப்பர்லேருந்து மார்க்கெட்டிங்லேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதுலேருந்து நிறைய வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. நாங்களுமே குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 400 ருபீஸ்லேருந்து 800 ருபீஸ் salary கிடைக்கக்கூடிய மாதிரி புதுசாக வரவங்களுக்கு கூட கொடுக்குறோம். திறமைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். அதனால் உடனே கிளம்பி வாங்க. திருப்பூருடைய வளர்ச்சி இப்போ மீண்டும் ரொம்ப அதிக வேகத்தில் போய்கிட்டு இருக்குது. அதனால் திருப்பூரில் வேலைவாய்ப்புகள் புதிது புதிதாக உருவாக்கிட்டு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான் சார். வேறு பார்த்திங்கன்னா இப்போ எங்களுடைய walrus இந்த கம்பெனியில் வந்து இந்தியாவில் மாத்திரம் இல்லை, வெளிநாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா வகையான துணிகளும் வச்சுருக்குறோம். உங்கள் ஊரில் வந்து இப்போ நீங்கள் டெய்லர் கடை வச்சுருந்தீங்கன்னா எங்கிட்ட துணி வாங்கிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் வந்து எங்களுக்கே கார்மெண்ட்டாக தைச்சி கொடுக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 5% லாபமும் கொடுக்குறோம். அதனால் உங்கள் ஊரில் உட்காந்துக்கிட்டே கூட இந்த தொழிலை பண்ண முடியும். ரெடிமேட் பேண்ட்டோ ஷர்ட்டோ நைட்டியோ என்னெல்லாம் தயாரிக்க முடியுமோ அப்படி ஆட்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா எங்கிட்ட துணியை வாங்கி தயாரித்து எங்களுக்கே கொடுக்கலாம். இல்லை உங்கள் ஊரில் உங்களால் விற்க முடிஞ்சால் நீங்கள் விற்றுக்கலாம். விற்க முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், தரமானதாக இருந்துச்சுன்னா, நியாயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பீஸ், அதாவது ஒரு 1000 பீஸ்லேருந்து 10,000 பொருட்கள் தைச்சி கொடுத்தா கூட நாங்கள் வாங்கி விற்க தயாராக இருக்கிறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்குவாங்க. walrus நிறுவனம் வந்து நிறையா புதுசாக தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிறதுக்கு நாங்கள் நிறையா அதுக்கு ஃபண்டிங்கும் ஒதுக்கி வச்சுருக்கிறோம். அதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை தயாரித்து ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு விற்கலாம். அதில் உங்களுடைய உழைப்பு 4,000 ரூபா சம்பளம் கிடச்சிக்கிடும். ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே லாபமும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்துங்க. இதை கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஃபோனில் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஃபோன் கால் அவ்வளோ அடுத்து ஆன்சர் பண்ண முடியாது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9843077722. இன்னொரு ஆட்டம் சொல்கிறேன், 9843077722. இதில் வாட்ஸ்அப் மாத்திரம் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதுங்க. ஃபோன் பண்ணி என்னால் ஆன்சர் நாங்கள் பண்ண முடியாதுங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம் கண்டிப்பாக.
நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பரை மீண்டும் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். 98 430 777 22. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 98 430 777 22ங்க. வாட்ஸ்அப் மாத்திரம் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதுங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுறது கஷ்டம். நன்றி.